வணக்கம், good morning, happy morning, wonderful morning. Vinod திரும்பி வந்துட்டான். ஸோ திரும்பி லாஸை ரெஸ்யூம் பண்ணலாம். 22வது லா இன்னைக்கு. இந்த 22வது லா என்ன சொல்கிறதுங்கிறத பார்ப்போம்.
2 into 2 என்னை விட்டுடு. Use surrender tactic, transform weakness into power. என்ன சொல்றாருன்னா, when you are weak, என்ன மாரி, never fight for honor's sake.
ம்
Choose to surrender instead. Surrender gives you time to recover, time to torment and irritate your conqueror, time to wait for his power to wane.
ம் ம்
Don't give him satisfaction of fighting and defeating you.
ம்
Surrender first. By turning the other cheek, you infuriate, unsettle him, and make surrender into a tool of power.
ம்.
நீங்கள் உப்பி தான் எனக்கு சொல்லியிருக்கீங்க.
எஸ், இது most famous one is Mohandas Karamchand Gandhi.
ஆமாம்,
South ஆஃப்ரிக்காவில் இதை ஸ்டார்ட் பண்ணார். டு அ பாயிண்ட் அவன் என்ன சொல்லிட்டான், உங்களுக்கு என்ன வேணா தரேன், இங்கேருந்து நீ ஓடி போயிட்டுன்ட்டான். அப்பா நீ இப்போ ஜென்ரல் சாண்டர்ஸ், அப்பா நீ போயிட்டு வாப்பா அப்படின்னு. ஸோ டாக்டிக்ஸ் என்னென்னா peaceful protest and non violent protest. நீ என்ன தான் வயலன்ஸாக இருந்தாலும் they will protest non violently. இவங்க சைட்லைன் வயலன்ஸ்னால் டப்புன்னு நிறுத்திடுவாங்க. அதே மாதிரி அவர் என்ன பண்ணுவார்னா, ஒரு 6-7 டிமாண்டு வைப்பார். அந்த 6-7 டிமாண்டை 2 டிமாண்டு வெள்ளைக்காரன் கொடுப்பான். அந்த 2 டிமாண்டை எடுத்துன்ட்டு திரும்பி வாபஸ் வாங்கிட்டு திரும்பி வருவார். ஒரு 2 வருஷம் கழித்து இன்னொரு பெரிய அஜிடேஷனு திரும்பி அது அப்படியே பண்ணி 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 1930ஸ்லேயே there was a representative government. That is 4 ஸ்டேட்டுக்கு 4 ப்ரீமியர்ஸு, அவன் வந்தான் எல்லா இந்தியன் ப்ரீமியர்ஸு, சப்ஸ்டான்ஷியல் பவர்ஸு இந்தியன் கவர்மெண்ட்டுக்கு வந்துருச்சு. அதுக்கப்புறம் கொஞ்ச நாளைக்கு அதை என்ஜாய் பண்ணிவிட்டு அவங்களெல்லாம் ரிசைன் பண்ணிவிட்டு குவிட் இண்டியா மூமெண்ட்டுன்னு ஒன்று ஆரம்பித்தார். அதுக்கு முன்னாடி தந்தி மார்ச்னு ஒன்று பண்ணார். அப்புறம் குவிட் இண்டியா மூமெண்ட்டுன்னு ஒன்று பண்ணார். இது மாதிரி அப்புறம் வேர்ல்டு வார்க்காக உங்களை விட்டு வைக்கிறேன்னு விட்டு வச்சார். அதுக்கப்புறம் 2 வாட்டி வந்து இந்தியா கான்ஃபரன்ஸுக்காக லண்டன் போயிட்டு ஒன்றுமே இல்லாமல் அங்கேயும் இதே மாதிரி ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு ஸ்லம்மில் தங்கிட்டு போய் இந்த கான்ஃபரன்ஸ் அட்டன் பண்ணார். அப்புறம் வந்து இந்த தந்தி மார்ச்சுக்கு அப்புறம் பேச்சுவார்த்தை கூப்பிடும்போது வேணுன்ட்டு தந்தியிலேருந்து பண்ண உப்பை எடுத்துன்னு வந்துட்டு, எனக்கு டீயில் சக்கரை போட மாட்டேன், உப்பை போட்டு குடித்தா நல்லாயிருக்கும்னு உப்பை போட்டு குடித்தார். So he kept on increase incremental pressure. At no time the British could not down. அவரை வந்து பண்ண முடியல, ஒன்றும் பண்ண முடியல.
ஒன்றும் பண்ண முடியல.
அடி வாங்கினா மக்களை அடி வாங்க சொன்னார், வத வாங்கினா வத வாங்கு. So non violent மேஜர் லாஸ் ஆஃப் லைஃப் இல்லாமல் they transferred power from the British to the Indians. The only major வந்து வயலன்ஸ் வந்து பார்ட்டிஷனுக்காக ரிலிஜியஸ் வயலன்ஸ் நடந்தது. அதோட அவுட் ஷூட்டாக காந்தியை சுட்டுட்டாங்க. But by and large his method was very successful. Rowlatt சட்டத்துக்கு எதிர்த்து மெட்ராஸில் தான் இருந்தார். இன்றைக்கி வந்து கேத்தீட்ரல் ரோடுன்னு அன்றைக்கி ரோடு, இன்றைக்கி ராதாகிருஷ்ணன் ரோடு. சோலா ஹோட்டல் இருக்குது, அது வந்து கஸ்தூரி ஐயங்காரோட வீடாக இருந்தது. ஹிந்துவோட ஓனர் வீடாக இருந்தது. அந்த வீட்டு வாசலில் போனீங்கன்னா ஒரு மானுமெண்ட் டூம் போட்டிருக்கும். அந்த வீட்டில் தான் காந்தி இருந்து அந்த ஹர்த்தால் கூப்பிட்டாருன்னு. அதனால் அவர் வந்து இந்தியா ஃபுல்லாக சுற்றிட்டே இருந்தார். தேர்ட் கிளாஸ் ட்ரெயினில் போனார். இன் டிஸ்கவரி ஆஃப் இந்தியா நேருவோட புஸ்தகத்தில் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு இலைட் மூமெண்ட்டை, ஒரு இலைட் இந்தியன்ஸ் கேட்டுட்டு இருந்த ஃப்ரீடமை ஒரு மாஸ் மூமெண்ட் ஆக்கி காமன் மேன் வரைக்கும் இண்டிபெண்டன்ஸ் போகணும் அப்படின்னா என்னங்கிறத ஒரு மாஸ் மூமெண்ட் ஆக்கினது தான் காந்தியோட ஸ்கில். அவர் நினச்சா என்ன வேணால் பண்ண முடியும் இந்தியாவில் அட் will அப்படிங்கிறத எல்லோரும் நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே வந்து மற்ற மூமெண்ட்டெல்லாம் இல்லை அப்படின்னு நான் சொல்ல, ரெண்டு குரூப்ஸ் ட்ரை பண்ணாங்க. சில ரேடிக்கல் லெஃப்ட் வந்து வயலன்ஸ் ட்ரை பண்ணி they were put down and they were hanged. அதில் தான் பகத்சிங், சந்திரசேகர் ஆசாத் இது மாதிரி ஆட்கள்லாம் இருந்தாங்க. இன்னொரு குரூப் வந்து காங்கிரஸ்லேருந்து ஸ்ப்ளிட் பண்ண சுபாஷ் சந்திர போஸ் போய் ஃபேசிஸ்டோட சேர்ந்து இந்தியாவை இப்போ ஃப்ரீடம் வாங்கி காந்திகிட்ட கொடுக்குறோன்னு வந்துட்டாங்க. ஆனால் அது வந்து பெரிய சக்ஸஸ். நிறைய பேருக்கு தெரியாத விஷயம் என்னென்னா, அந்தமான் அண்ட் நிக்கோபார் ஐலண்டை இவங்க டேக் ஓவர் பண்ணிட்டாங்க ஜப்பனீஸு. பிரிட்டிஷை வெளில தள்ளிட்டாங்க. அதை ஒன்றும் occupation was not very nice and ப்ளசண்ட்டாக ஒன்றும் இல்லை. சுபாஷ் சந்திர போஸ் கையில் அவங்க ஹேண்ட் ஓவரும் பண்ணலை.
ஆமாம்.
ஸோ போஸ் எப்படி இறந்தார் இதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது. But it was not successful. So இது வந்து வயலண்ட் மூமெண்ட்ஸ் இல்லைன்னு இல்லை. ஹிந்துஸ்தான் ஆர்மின்னு ஒன்று, ஆசாத் ஃபௌஜுன்னு ஒன்றும், சந்திரசேகர் இது சுபாஷ் சந்திர போஸும் வயலன்ஸ் ஸ்ட்ரகிள் பண்ணாங்க. தமிழ்நாட்டில் வந்து வாஞ்சிநாதன் ஒருத்தர் வந்து ஒரு ஆஷ் துரையை சுட்டது, இதெல்லாம் நம்மளுக்கு தெரியும். இந்த மூணு டிஃப்ரெண்ட் ஆங்கிள்ஸ்லேருந்து இருக்கும்போது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக எமர்ஜ் ஆனது காந்தியோட மூமெண்ட்டு. மக்கள் காந்தி பின்னாடி வந்ததுனால காந்தியோட movement became the strongest movement. So நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா ஒரு பட்டு அந்த படத்தில் ஒரு அகமதாபாத்தில் ஒரு ஃபேமஸ் ட்ரையல் வரும். அதுதான் பேசிவ் ரெசிஸ்டன்ஸ். அதுதான் இதோட பெரிய ஸ்ட்ரென்த்து.
ஸ்ட்ரென்த்து.
அந்த ஜட்ஜு என்ன பண்ணுவான், பெயிலில் விட்றேம்மா, என்னால் பெயிலில் விட முடியாதும்மா, நான் 100 ரூபா பெயில்னா என்கிட்ட 100 ரூபா இல்லைம்மா, சரி என் பெயிலில் நான் விட்டுறேன் ஒன்றம்மா. கடைசியில் இன்னொரு ஜட்ஜ் என்ன சொல்லுவான்னா, நான் உன்னை 6 வருஷத்துக்கு சென்டென்ஸ் பண்ணுறேன், but nobody will be more happier than me if they release you. So bail கட்டுனா பெயில் கட்டாமல் இருது, நான் ஜெயிலுக்கு போகிறேங்கிறது, ஜெயிலில் போய் உக்காந்துக்கிறது, ஏர்லி ரிலீஸ் வாங்காமல் இருக்கிறது, இதெல்லாம் பண்ணி you moral high ground. கடைசியில் எவ்ரி கிட் இன்
உலகமே.
உலகம் started to write articles on Gandhi.
ஆமாம்.
So
even US America வந்து stood against, I mean British, saying Gandhi பண்ணது தப்புன்னு.
அதான்
அவங்க நியூஸ் பேப்பர்ஸே வந்து ரிப்போர்ட்டர்ஸ் இங்கே வந்து உட்காந்து ரிப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க.
வந்துருந்தான். லைஃப் மேகசினோட ரிப்போர்ட்டர்ஸ்லாம் இங்கே வந்து உட்காந்துருந்தாங்க. ஸோ இது வந்து ஒரு பெரிய மூவ். இதே மாதிரி அனதர் கிரேட், இப்போ நம்ம ஹீரோவாக நினைக்கிற சிவாஜிங்கிறவர் வந்து இதே மாதிரி டாக்டிக்ஸ் தான் யூஸ் பண்ணி அவர் இறந்துட்டாலும் அவரோட பேர காலத்துலேயே நான் ஆரம்பித்து இந்த மராட்டா எம்பையருங்கிறது தான் வந்து முகல் ஃபோர்ஸஸை காலி பண்ணிடுச்சு. And for nearly 250 years Marathas rule பண்ணாங்க. இன்றைக்கும் ஒரு 7-8 சமஸ்தானம் இந்த மராட்டாஸ்லேருந்து வந்தாங்க. தஞ்சாவூரில் கூட மராட்டா ஆட்சி, மன்னராட்சி இருந்தது. இது வந்து சிவாஜியோட கதை. வெலிங்டன்னு ஒரு பெரிய ஜென்ரல் இருந்தான். அவன் தான் future prime minister of England. அவன் என்ன பண்ண, நெப்போலியனை தோக்கடிக்கும்போது போர்ச்சுகல்லேருந்து ஸ்பெயின்குள்ளே வந்து ஒரு ஒரு வாட்டி கஷ்டம் கஷ்டம் விட்ரா பண்ணிட்டு திரும்பி வெளில வருவான். கடைசியில் ஸ்பெயினை கான்குவர் பண்ணி அந்த சைடால் ஃப்ரான்ஸுக்கு வந்துடுவான். அதே மாதிரி அதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, இது வந்து ஒரு ரொம்ப common technique, very powerful technique. He who fights and runs away lives to fight another day. வீர மரணம் வந்து நம்மளுக்கு யூஸே கிடையாது. நீங்கள் திரும்பி you have to stay alive to fight another day.
ஆமாம்,
அதை விட்டுட்டு நான் வீர மரணம் அப்படின்னீங்கன்னா ஹிஸ்ட்ரியில் வேணால் உங்களை பேசுவாங்க. ஆனால் இந்த உங்களுக்கு என்ன நான் சொல்ல வரேன்னா, அது உங்களை இந்த ஊர்லேயே மறந்துடுவாங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த வீர மரணம்லாம் விட்டுட்டு you should know how to survive and how to fight, and you should know how to irritate your opponent and wait for your time.
Correct.
And everybody will have a day. So when it is time for your day, you have to strike hard. இதுதான் இந்த லாவோட ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான லா.
ஆமாம், அண்ட் ஈவன் நம்ம ரஜினிகாந்தோட படம் பாட்ஷா ஆல்சோ.
இதே தான்.
ஆமாம், இதான் மெயின் ஸ்டோரியே. இந்த தலைவர் எடுத்து அதை திருப்பி விட்டுருவாரு.
இது வந்து ஆமாம்
மாணிக் பாட்ஷா அவன் ஃப்ரெண்டு இறந்து போகும்போது அதான் நான் ஒரே வாட்டி வந்து நான் 100 வாட்டி சொன்னேன்.
ஆமாம். அதுக்கப்புறம் வந்து அதெல்லாம் டைலாக், பட் இதுதான் மெசேஜ் அதுலேயும்.
கரெக்ட்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ வந்தானே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது IRDA அல்லது RBI registration இருக்கணும். இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.